வணக்கம், நான் முருகன். செந்தில் பாலாஜியுடைய தம்பி ashok நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காரு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்தியா குற்றவாளிகளுடைய சொர்க்க பூமி, அதற்கு காரணம் நீதிமன்றங்கள். இந்தியாவில் நீதிமன்றங்களுடைய தலையாய கடமை என்னன்னா, குற்றவாளிகளும் ஊழல் அரசியல்வாதிகளும் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு பாதுகாக்கிறதா இந்தியாவில் நீதிமன்றங்களுடைய பணி. அந்த பணியை ஒரு கடந்த பதிமூணு வருஷமாகவே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது செந்தில் பாலாஜியும் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்கும் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்திற்கு போகாம சிறை போ சிறைக்கு போகாம பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக செந்தில் பாலாஜியுடைய தம்பி இப்ப நீதிமன்றத்தில் ஆஜராகிருக்காரு. அதற்கு காரணம் என்ன தேவை வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகிறது. அப்படிக்கு விசார அப்படி விசாரணைக்கு வரும்பொழுது ed என்ன வாதாட போறாங்க? செந்தில் பாலாஜியுடைய தம்பி ashok அவர்கள் ரெண்டு வருஷமா தலைமறைவாக இருக்கிறாரு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் முக்கியமான குற்றவாளியே செந்தில் பாலாஜியுடைய தம்பி ashok தான். செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கிறதுனால அவருடைய அதிகார பலத்தை வைத்து ரெண்டு வருஷமா தலைமறைவா இருக்கிறாரு. அதனால செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு வாதாட போறாங்க. அதனாலதான் அந்த வழக்கு உச்சநீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு ஒன்று இரண்டு நாள் இருக்கும் பொழுது இப்ப அவருடைய தம்பி ஆஜராகி இருக்கிறாரு. செந்தில் பாலாஜி இடினால ரெய்ட் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேல சிறையில இருந்துட்டு வெளியே வந்திருக்கிறாரு. அந்த சட்டவிரோத பண பண பரிமாற்றம் எல்லாமே செந்தில் பாலாஜியுடைய தம்பி ashok மூலமாக தான் நடைபெற்றிருக்கிறது. அதற்குண்டான ஆதாரமும் செந்தில் ஈடிட்ட இருக்கு. அதனால தான் தொடர்ந்து ரெண்டு வருடமாக அவர் தலைமறைவாக இருந்து கொண்டிருக்கின்றார். செந்தில் பாலாஜியினுடைய தலைமறைவு தமிழக காவல்துறையால கண்டுபிடிக்க முடியல. அவர் எங்க இருக்காருன்னே கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மக்களாக நம்புவோம், நீதிபதிகளும் நம்புறாங்க. நீதிபதிகளைப் போலவே நம்மளும் நம்புவோம். தமிழக காவல்துறையால ரெண்டு வருஷமா செந்தில் பாலாஜி அவர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. சரி, இந்த செந்தில் பாலாஜி இப் செந்தில் பாலாஜி யார் அப்படின்னு பார்த்தோம்னா, சாரி ashok யாருன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய தம்பி. சரி, செந்தில் பாலாஜி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாதாரமே செந்தில் பாலாஜி தான். அதனால தான் செந்தில் பாலாஜியினுடைய வீட்டில் ரெய்டு நடத்தப்பட்ட பிறகு செந்தில் பாலாஜியினுடைய தம்பி ashok கைது ஆகக்கூடாது அப்படிங்கிறத மிக கவனமாக திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்றி தலைமரமாக வைத்திருந்தது. அப்படி செந்தில் பாலாஜியுடைய தம்பி ashok கைது செய்யப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திற்கு எப்படி கைமாறு பணம் கைமாறப்பட்டது, அரசு போக்குவரத்து ஊழியர்களுடைய பணம் எப்படியெல்லாம் கைமாறப்பட்டு முதலீடாக கைமாற்றி முதலீடு செஞ்சு வச்சிருக்காங்க, அந்த விவரம் எல்லாமே ஈடியால செந்தில் பாலாஜியுடைய தம்பி மூலமாக பெறப்படும், வாக்கு மூலமாக பெறப்படும். அதனால செந்தில் பாலாஜி உடனடியாக சிறைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது, தண்டனையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை தள்ளி போடணும் அப்படிங்கிறதுனால தான் இரண்டு ஆண்டு கால தலைமறைவாக இருந்திருக்கிறாரு. செந்தில் பாலாஜி ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்திற்கு வருஷத்துக்கு டாஸ்மார்க் மூலமாகவே ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் கப்பமாக கட்டக்கூடிய, வசூல் செஞ்சு கப்பமாக கட்டக்கூடிய ஒரு நேர்மையான அமைச்சர். அதனால செந்தில் பாலாஜியினுடைய இழப்பை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலதான் அவருடைய தம்பியை தலைமறைவாக வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக செந்தில் பாலாஜியுடைய தம்பி இப்ப அரெஸ்ட் ஆயிட்டாரு. இடியால என்ன பண்ண முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. செந்தில் பாலாஜியை ஒரு வருஷம் ஜெயில இருந்து ஜாமீன்ல வெளியிருந்து உடனே மந்திரி ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம மக்களால் தேர்ந்தெடுப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி செந்தில் பாலாஜி. அவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை அவருக்கு தண்டனை, பிரதிநிதிக்கு தண்டனை வழங்கவோ அல்லது அவருடைய ஜாமீன் மனுவை ரத்து செய்யவோ நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு போக்குல தான் உச்ச நீதிமன்றத்துல செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞர்கள் இப்ப வாதாடிட்டு இருக்காங்க, மனுவா கொடுத்துட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு இப்படிப்பட்ட அரிய பொக்கிஷமான செந்தில் பாலாஜியுடைய தம்பியை ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து இந்திய அரசு பாதுகாக்க வேணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐநூறு பேர் போக்குவரத்து கழகத்துல வேலை வேணும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜிக்கு பணம் கொடுத்துட்டு ஏமாந்துருக்காங்க. அந்த ஐநூறு ஐநூறு பேருடைய பணம் மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஆயிரக்கணக்கான கோடி ஊழலால் சம்பாதிச்சு ஒரு குறுநில மன்னரை போல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறவர் தான் செந்தில் பாலாஜி. அவருடைய தம்பி ஒரு குறுநில மன்னராக தான் அந்த ஏரியாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதனால அந்த குறுநில மன்னருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கடமை. எதிர்காலத்தை செந்தில் பாலாஜியினுடைய தம்பி ashok அவர்கள் நீதிமன்றத்திற்கு ஆஜராக வந்தால் நீதிபதிகளே எந்திரிச்சு நின்று சல்யூட் அடிச்சா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் தான் இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்ததாக செந்தில் பாலாஜியினுடைய தம்பி வழக்கை தம்பி செந்தில் பாலாஜியினுடைய வழக்கையும் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி ashok வழக்கையும் வாதாடுவதற்காக முகில் ரோத்தகி, துஷ் துஷார் மேத்தா போன்ற சிறப்பு வாய்ந்த வழக்கறிஞர்கள் வாதாடுவதற்கு நீதிமன்றம் நீதிமன்றத்தில் வாதாடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்பாடு செய்யும். அப்படிப்பட்ட வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வாதாடும் பொழுது அவர்களுக்கு ஜாமீன் மட்டுமில்லை, இந்த வழக்கிலிருந்து நிரந்தரமாக விலக்கு கிடைக்கக்கூட ஆச்சரியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைதான் கடந்த காலத்தில் நீதிமன்றங்கள் வந்திருக்கிறது. டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டிலிருந்து ஒரு நூறு கோடி ரூபாய் எரிந்தும் எரியாத நிலையிலும் எடுக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு காரணம் இப்படிப்பட்ட பலம் வாய்ந்த ஊழல் அரசியல்வாதிகளுக்கு ஜாமீனும் அந்த இப்படிப்பட்ட வழக்கிலிருந்து விடுதலையும் வழங்கினதுனால தான் அப்படிப்பட்ட பணம் அந்த நீதிபதிக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, பொன்முடியின் ஊழல் வழக்கில் நாற்பத்தெட்டே மணி நேரத்தில் ஓய்வு பெறுவதற்கு மூணு நாட் மூணு நாள் இருக்கிற ஒரு நீதிபதி அந்த வழக்கை விசாரித்து நூற்றுக்கணக்கான சாட்சிகளையும் ஆயிரக்கணக்கான பக்க குற்றப்பத்திரிகைகளையும் படித்து விசாரித்து அவருக்கு தண்டனை, அந்த குற்றம் நடைபெறும்னு சொல்லிட்டு விடுதலை கொடுத்துட்டாங்க. அதே போல இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கும் அவருடைய தம்பிக்கும் இந்த வழக்கிலிருந்து விடுதலை வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு சாதாரண குடிமகனாக நீதிமன்றத்தை நாம் கேட்டுக்கொள்வோம். சரி, வேலைக்கு பணம் கொடுத்து ஏமாந்தவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் இந்திய குடிமகனே கிடையாது. அவர்கள் பாகிஸ்தான் பாகிஸ்தானை சேர்ந்த கைக்கூலிகள். செந்தில் பாலாஜியுடைய தம்பி ashok அவருக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு சலுகை வழங்கப்பட முடியுமோ, மரியாதை வழங்கப்பட முடியுமோ, அப்படிப்பட்ட மரியாதை செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குக்கு வழங்க வேண்டும் என்று சாதாரண மக்களாக நாம் கேட்டுக்கொள்வோம். சட்டம் தனது கடமையை செய்யும். இது சாதாரண மக்களுக்கு கிடையாது. குற்றவாளிகளுக்கும் அதிகாரம் படத்தை படைத்தவர்களுக்கும் சட்டம் தன்னுடைய கடமை செய்யும். ஜெயிலுக்கு போகாம தண்டனை வழங்காம பாதுகாத்துக் கொள்ளும். சாதாரண மக்களாகிய நாம் தொடர்ந்து நீதிமன்றத்தை நம்பிக்கொண்டே இருப்போம். நம்பிக்கை அதுதானே எல்லாம் அப்படின்னு பிரபு சொல்லுவார்ல, அதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.